வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோடைய தலைப்பை பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு கொத்தனாருமே வந்து தன்னுடைய சொந்த பொருளை தருவது இல்லை. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் தம்பி கேட்டிருந்தார், அதை குறித்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் நண்பருக்கும் அறிமுகம் செய்யுங்க. தம்பி கேட்டிருந்தார், அண்ணே உங்களுடைய கரண்டி எனக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், கரண்டியை வந்து வேலை பார்க்குற கரண்டியை வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒவ்வொரு கொத்தனாருக்குமே வந்து ஒரு பை இருக்கும். அந்த பையில் கரண்டி, பெரிய கரண்டி, அரைக்கரண்டி, காக்கரண்டி, தூக்கு குண்டு, எல்லா திங்ஸுமே வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அந்த திங்ஸை வந்து வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்கவுங்க பொருளை வச்சு வேலை பார்த்தா தான் அவங்கவுங்களுக்கு நல்லாயிருக்கும், வேலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பொதுவாக வந்து ஒரு கரண்டியை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த இந்த கரண்டி இருக்குது அப்படின்னா இந்த கரண்டியை வந்து வாங்கிட்டு வந்த உடனே என்ன செய்ய முடியாது, அதை பூச்சி வேலைக்கு பயன்படுத்த முடியாது. எல்லா கரண்டியையுமே கட்டிட வேலை கட்டிட வேலைக்கு, காங்கிரீட் வேலைக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் பூச்சி வேலைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த கரண்டியை வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளம் இருக்கும். அதெல்லாம் நல்லா வந்து ஒன்று போல் தட்டி விட்டுட்டு, லைட்டாக ஏதாவது மேடு பள்ளம் இருந்துச்சுன்னா லைட்டாக தட்டி விட்டுட்டு, காங்கிரீட் இருப்பாருங்க. காங்கிரீட் போடும்போது ஒரு ரெண்டு தடவை காங்கிரீட்டில் போட்டால் போதும். ரூஃப் காங்கிரீட் போடும்போது நம்ம ஜல்லியெல்லாம் வச்சு நல்லா குத்தி நல்லா தேய்ப்போம். அப்போ அந்த காங்கிரீட்டில் அந்த ஜல்லி பட்டு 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 பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிறது எல்லா தன்மையில மாறி நல்லா வலுவலுன்னு மாறிடும். அதை குறித்து கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி கரண்டி எப்படி இருந்துச்சு, காங்கிரீட் போட்ட பிறகு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அப்போ இந்த கரண்டியை வந்து நம்ம பூச்சிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு காங்கிரீட்டில் போட்டு நல்லா தேய்ச்சி அதுக்கு பிறகு தான் நம்ம இதை வந்து பூச்சிக்கு பயன்படுத்த முடியும். இல்லைன்னா பயன்படுத்த முடியாது. நான் பார்த்தீங்கன்னா கட்டிடத்துக்கு கட்டுறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கேன், பூசுறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த பூச்சி கரண்டியை வந்து கட்டிடத்துக்கு நான் போட மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம சவுறு கட்டும்போது செங்கல் வெட்டுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து மடங்குவோம், கீழே எல்லாம் கலவையெல்லாம் கூட்டி அள்ளுவோம். அப்போ அந்தந்த இடத்துல லைட்டாக என்னாகும், சின்ன ஒரு லேசாக ஒரு கிராக் வந்துச்சுன்னா நம்ம தேய்க்கும் போது கரண்டியில் வந்து கோடு, சவரில் கோடு விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பூச்சிக்குன்னு தனியாக ஒரு கரண்டி, கட்டுக்குன்னு தனியாக ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதனால் ஒரு கரண்டியை வந்து எந்த ஒரு கரண்டியுமே தான், நீங்கள் அரைக்கரண்டி வாங்கினாலும் சரி, காக்கரண்டி வாங்கினாலும் சரி, அதை உடனே நம்ம வேலைக்கு பயன்படுத்த முடியாது. அதை பூச்சி வேலைக்கு பயன்படுத்த முடியாது. கட்டுமானத்துக்கு பயன்படுத்தலாம். பூச்சி வேலைக்கு பயன்படுத்தணும்னா அந்த கரண்டி ஒன்று ரெண்டு காங்கிரீட்டுக்கு போய் நல்லா தேய்ச்சி நல்லா கொஞ்சம் பழகி வந்தால் தான் அந்த கரண்டி வந்து பூச்சுக்கு வந்து பயன்படுத்த முடியும். அதனால் யாரும் எந்த கொத்தனாரும் வந்து தன்னுடைய சொந்த பொருளை கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து அவங்க உருவாக்கி அதை கைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. வேற ஒருவருடைய கரண்டியை வச்சும் வேலை பார்க்க முடியாது. அந்தந்த கரண்டி அவங்கவுங்களுக்கு தான், அவங்கவுங்க யூஸ் பண்ண கரண்டியை வச்சு தான் வேலை பார்க்க முடியும். இப்போ நானே வேறவங்க கரண்டியை வாங்கி நான் பூச முடியும், எனக்கு அந்த பூச்சி வராது. ஏன்னா இந்த கரண்டியை வந்து நான் பழக்கியிருக்கேன், நம்ம உருவாக்குறதான். அதனால் அது நம்ம கையில் உருவானதுனால அது நம்மளே வந்து உருவாக்கி பயன்படுத்தி இருக்க முடியும். இப்போ இந்த கரண்டியை வந்து ஒரு ஆள் கேட்குறாருன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா, நான் அடுத்த கரண்டியை உருவாக்குறதுக்கு ரெண்டு காங்கிரீட்டுக்கு போய் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி வரணும்னா அது ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். அதனால் தம்பி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், புது கரண்டி நான் வாங்கி தர்றேன், ஆனால் என்னுடைய கரண்டியை வந்து என்ன செய்யாதீங்க, கேட்காதீங்கன்னு சொல்லி சொன்னேன். அதனால் சொந்த பொருளை யாரும் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு தேவைன்னா நம்ம தான் வாங்கி பழகிக்கிறணும். ஒருவேளை உங்களுக்கு கரண்டி தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட வந்து தாராளமாக கேளுங்க, வாங்க, உங்களுக்கு புது கரண்டி கூட நான் வாங்கி தர்றேன். சரியா? அது எப்படி பழக்கி விற்று அந்த கரண்டியை வந்து பயன்படுத்த முடியும்னு பார்ப்போம். மற்ற பொருள்கள்லாம் வந்து ஈஸியாக பயன்படுத்துகிறாங்க, மற்ற எல்லா திங்ஸுமே அப்பப்போ பயன்படுத்தலாம். ஆனால் வந்து நம்ம கொத்தனாருடைய அந்த கரண்டி வந்து அதுக்கு கைக்கு வந்து நல்ல முறையில் தேப்புக்கு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாவது நம்ம கைக்கு இருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வந்து பூச்சுக்கு கொண்டு வந்துட்டோம்னு வைங்களேன், அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம கையில் வச்சா அப்படி ஃபினிஷிங் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஓகே, கரண்டி தேவைப்பட்டால் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்க. யாரும் தன்னுடைய சொந்த பொருளை கொடுக்க மாட்டாங்க. இந்த கட்டுமான பொ பில்டிங்கை பொறுத்தவரையில் மற்ற பொருளை கூட கொடுத்துடலாம். மற்றது ஒரு சுத்தியல் கேட்டால் கூட கொடுத்துடலாம், ஒரு மட்டக்கம்பு கேட்டால் கூட கொடுங்க, பார்த்துக்கலாம். அந்த கரண்டி வந்து கொடுக்க மாட்டாங்க. காரணம் இதுதான் விஷயம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்து என்ன வீடியோ போடணுங்கிறதையும் கமெண்டில் போட்டு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.